Vidaamuyarchi shooting போது எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா ரிலீஸ் பண்ண அது படு வைரலாக இப்போ எல்லாராலையும் பார்க்கப்பட்டுட்டு வருது. தமிழ் சினிமாவில் படு மாஸ் ஹீரோக்களில் ஒருத்தராக இருக்கிறவர் தான் thala ajith. இப்போ இவர் டைரக்டர் மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல நடிச்சிட்டு வர Vidaamuyarchi Movie இறுதி கட்டத்தை எட்டி இருக்க நிலையில இந்த மூவி பத்தின அப்டேட் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த வகையில இப்போ அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா நெஞ்ச உரைய வைக்கிற கார் சேசிங் சீனை ஒன்னு ajith டூப் போடாம நடிச்ச வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த மூவில வில்லனா நடிச்சிருக்கிற ஆரனோட கைகளை கட்டி வண்டியில ஏத்திக்கிட்டு ajith கார்ல போகும்போது ajith போற கார் தலைக்குப்புற கவிழுது. இந்த சீன்ல ajith நடிச்சு முடிச்சதும் டைரக்டர் ஓகே அப்படின்னு சொன்ன உடனே கார்ல இருக்கிற ajith and Aarav ரெண்டு பேருமே மீட்க படக்குழுவினர் பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. இந்த சீன்ல ajith எந்த ஒரு டூப்பும் போடாம நடிச்சு மெர்சல் பண்ணியிருக்காரு. சோசியல் மீடியால வைரலா பார்க்கப்பட்டு வர இந்த சீன் ரசிகர்களோட மத்தியில லைக்குகளை குவிச்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம ajith இந்த மூவிக்காக எடுத்திருக்க ரிஸ்கையும் கண்ணு முன்னாடி காட்டியிருக்கு. இன்னும் ஓரிரு வாரங்கள்ல Vidaamuyarchi ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில இந்த மூவியை தொடர்ந்து ajith டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல goodbadugly மூவில நடிக்க போறாரு. இந்த மூவியோட ஆரம்ப கட்ட பணிகள் இப்போ விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. வர ஜூன் மாசத்துல இருந்து இந்த மூவியோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண இந்த படக்குழு பிளான் பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி நடிகர் ajith மறுபடியும் பைக் ரைடிங் செய்ய ஆர்வம் காட்டுவாரு அப்படின்னு தெரியுது. ரீசெண்டா கூட ajith பைக் ரைடிங் போகும்போது எடுக்கப்பட்ட சில இமேஜஸ் சோசியல் மீடியால செம்மையா வைரலா பரவிட்டு இருந்துச்சு. இதுல ajith தன்னோட பைக் ரைடிங்ல ஈடுபட்ட கோ ஃப்ரெண்ட்ஸுக்கு பிரியாணி பண்ணி கொடுத்து செம்மையா அசத்திட்டாரு. இந்த பைக் ட்ரிப்பின் போது Vidaamuyarchi பட வில்லன் ஆரவும் ajith கூட சென்றார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஹெச் வினோத் டைரக்ஷன்ல ajith நடிச்சு ரிலீஸ் ஆன வலிமை மூவில பைக் ஓட்டுற சீன்ல நடிகர் ajithkumarக்கு ஆக்சிடென்ட் நடந்த சீனையும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணி ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தாங்க. இந்த நிலையில இப்போ Vidaamuyarchi படத்துல ajith எடுத்த ஹை ரிஸ்க் சீனை வெளியிட்டிருக்காங்க அவரோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா. ரிலீஸ் பண்ண இந்த Vidaamuyarchi ஷூட்டிங் விபத்து வீடியோவை பதினஞ்சு நிமிஷத்துல டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன் ரசிகர்கள் பார்த்துட்டாங்க. கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல டென் மில்லியன் பார்வையாளர்களை கடந்து இந்த வீடியோ செம்மையா ட்ரெண்ட் ஆகிரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. லாஸ்ட் நவம்பர் மந்த் அஜர்பைஜான்ல படமாக்கப்பட்ட விபத்து காட்சி ஒன்னு ரிலீஸ் பண்ணியிருந்த நிலையில சீக்கிரமாவே Vidaamuyarchi மூவியோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு நடக்கும் அப்படின்னு தெரியுது. ஸோ அதுக்கான முன்னோட்டமாக தான் தொடர்ந்து ஆக்டர் அஜித்தோட இமேஜஸும் வீடியோஸும் பப்ளிசிட்டி ஸ்டண்டாக வெளியாயிட்டு வருது. இந்த வயசுலயும் ஃபேன்ஸுகளுக்காக ரிஸ்க் எடுத்து சிஜியோ டூப்போ பயன்படுத்தாம ஒரிஜினலா ajith நடிச்சிருக்கதை பார்த்து திரையுலகமே ஆடி போயிருக்குன்னு சொல்லலாம்.